இப்போலாம் அஞ்சு வயசு குழந்தையிலேருந்து அறுபது வயசு தாத்தா பாட்டி வரைக்கும் இருக்கிற ஒரு ப்ராப்ளம் தான் இந்த depression, stress, blah blah blah. இதெல்லாம் ஏன் வருது, எதனால் வருது? ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு காரணம் இருக்கும். சிலருக்கு ஏதாவது ஹார்ட் பிரேக் அதனால் இருக்கலாம், ரிலேஷன்ஷிப்பில் ப்ராப்ளம்ஸ் அதனால் இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே இல்லை ஃபேமிலிக்குள்ளே கெரியர் இஷ்யூ. சில இதில் மெயின் கேட்டகரி என்னென்னா என்ன ரீசன்னே தெரியாமல் டிப்ரெஸ்டாக இருப்போம்ல, அதுதான். நான்லாம் அதில் பிஹெச்டியே வாங்கியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஏன்னா அடிக்கடி நான் ஏன் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கேன்னு எனக்கே தெரியாது. ஒரு மாதிரி காண்டாக கடுப்பாக என்ன பண்ணுறோம்னே தெரியாமல் இருப்போம். ஆனால் ஏன் அப்படி இருக்கேன்னே நமக்கு காரணம் தெரியாதுல்ல, அதுதான் இன்னும் கடுப்பாக இருக்கும். இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் நமக்கு இருக்கிறப்போ எப்படின்னா, உலகத்தில் நிறைய ப்ராப்ளம், நம்மளை விட பெரிய பெரிய பிரச்சனைலாம் இருக்கலாம். ஆனால் அதெல்லாம் நமக்கு பெருசாகவே தெரியாது. என் பிரச்சனை தான் எனக்கு பெருசு அப்படின்னு தோணும். அஃப்கோர்ஸ் எனக்கும் அப்படி தான் தோணுச்சு. இதை விட பெரிய ப்ராப்ளம் என்ன இருக்க போகுது? ஐ மீன் நமக்கே தெரியும் இதெல்லாம் அவ்வளோ பெரிய ப்ராப்ளம் இல்லை, வேறு ப்ராப்ளம்ஸ்லாம் என்ன எவ்வளவோ இருக்குது அப்படின்னு. ஆனாலும் எந்த இஷ்யூலேருந்து நம்மளால் வெளில வர முடியல, ரொம்ப கஷ்டப்படுறோம், இதுலேருந்து எப்படியாவது வெளில வரணும், ப்ளீஸ் ஹெல்ப் மீ அப்படிங்கிற மாதிரிலாம் இருப்போம் இல்லையா? I don't know how to overcome this depression அப்படிங்கிற மாதிரி இருந்தால், அப்படி இருந்தால் அவங்களுக்கு தான் இந்த பாட்காஸ்ட். சில மைண்ட் சேஞ்சிங் திங்ஸ் இதெல்லாம் நம்ம கொஞ்சம் ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக இதுலேருந்து நம்மளால் ஓரளவுக்கு வெளில வர முடியும் அப்படின்னு I'm sure. சில டிப்ஸ்லாம் கொஞ்சம் யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க. I think அது கொஞ்சம் சின்ன சின்ன விஷயங்களாக இருக்கும், ஆனால் சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். ஃபர்ஸ்ட் ஒன், மூவிஸ். என்ன மூவிஸ்னு கேட்டிங்கன்னா அந்த காலத்து Black and white movies like Gemini Ganesan, M G R, இல்லை அதுக்கும் முன்னாடி இருப்பாங்க பாரு, அந்த மாதிரி படங்கள். இதெல்லாம் மேக்ஸிமம் எந்த சேனலில் போடுவாங்கன்னா இந்த Sun Life, Tamil cinema club, இந்த மாதிரி அதுக்குன்னே சில லோக்கல் சேனல்ஸ்லாம் இருக்கும். அதெல்லாம் இந்த மாதிரி ஓல்டு மூவிஸ் நிறைய போடுவாங்க. எனக்கு அது ஒரு மாதிரி நல்ல ஃபீல் கொடுத்தது. ஏன்னா இப்போ இருக்க நம்ம இந்த டூ கே ஜென்ரேஷன்ஸ்க்கு அந்த ஃபிலிம்ஸ் எல்லாம் பார்க்கறது ரொம்பவே ஒரு மாதிரி பயங்கர சேஞ்சிங்காக இருக்கும். அவங்க ஸ்லாங்ஸு, அவங்க யூஸ் பண்ண அந்த டெக்னாலஜிஸ் கொஞ்சம் ஃபன்னியாக இருக்க மாதிரி இருந்தாலும் அப்போத்துக்கு அவ்வளோ பண்ணியிருக்காங்க அப்படின்னா அதெல்லாம் அப்போத்துக்கு அவ்வளோதான் பண்ண முடியும். அதெல்லாம் நிறையவே அதெல்லாம் it's appreciable தான். நான் எந்த மாதிரி மூவிஸ்லாம் பார்த்தேன் அப்படின்னா மூன்று தெய்வங்கள், அது என் சிவாஜி கணேசன், நாகேஷ், முத்துராமன் இவங்கெல்லாம் சேர்ந்து நடித்தது. ஒரு மாதிரி காமெடியாக இருக்கும் பார்க்க, ஒரு மாதிரி ஃபன்னாக நல்லாயிருக்கும் பார்க்கவே, ஒரு டிஃப்ரெண்ட் வைஃப். அந்த சாங்ஸு எல்லாமே ஒரு மாதிரி எடுத்தும். இதில் முக்கியமான பாயிண்ட் என்னென்னா, இந்த படம்லாம் பார்க்குறப்ப கண்டிப்பாக கையில் மொபைல் ஃபோன்ஸை வச்சிருக்கவே வச்சுருக்காதிங்க. அப்படி தூக்கி எங்கேயாவது ஓரமாக போட்டுருங்க. ஃப்ரீயாக ரிலாக்ஸ்டாக உட்காந்து மூவியை என்ஜாய் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். இந்த சபாபதி, அப்புறம் நிறைய மூவிஸ் இருக்குது, டக்குன்னு ஞாபகம் வர மாட்டேங்குது. மாயா பஜார், மிஸ்ஸியம்மா, மேக்ஸிமம் ஜெமினி கணேசன், நாகேஷ் அந்த சந்திரபாபு இவங்க ஃபிலிம்ஸ் எல்லாமே ஒரு மாதிரி நல்லா காமெடியாக இருக்கும். அப்புறம் ச்சே தலைவன் படத்தை மிஸ் பண்ணோம், ரத்த கண்ணீர். சீரியஸ்லி செம்ம படங்க, வேணுமா பாருங்கள், ஒரு மாதிரி நல்ல ஃபீல் கொடுக்கும். இந்த ஃபிலிம்ஸ் எல்லாம் நம்ம பார்க்குறப்போ அந்த தேவையில்லாத விஷயங்கள்லாம் கொஞ்சம் நினைக்க மாட்டோம். முக்கியமாக ஓவர் திங்க் பண்ண மாட்டோம். இங்கே பிரச்சனையே அதானே, ஓவர் திங்கிங் தானே. ஸோ இந்த மாதிரி படங்கள் நம்ம பார்க்குறப்போ அந்த ஓவர் திங்கவே அது கண்டிப்பாக ரெடியூஸ் பண்ணும். செகண்ட் ஒன் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜேர்னல் ரைட்டிங். இது நல்லா ஒர்க் அவுட் ஆகும். முக்கியமாக early morning and night time, இதில் எது வேணாலும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். எழுதுங்க, ஏதாவது ஒன்று எழுதுங்க. டைப் பண்ண வேணாம். டைப் பண்ணுறதை விட கையால் எழுதுறது ரொம்ப நல்லாயிருக்கும். என்ன தோணுதோ எழுதுங்க. காலைல எஞ்சி உட்காந்து இது ஒரு டெய்லி ஹேபிடேட்டாக பண்ணால் it's a good habit for your life. அந்த எழுதும் போது என்ன தோணுதோ எழுதலாம். மைண்டில் திட்ட தோணுதா எழுதலாம். ஏதாவது பேட் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணி யாரையாவது திட்டணும்னு தோணுதா, whatever you do that, மைண்டில் என்ன இருக்கோ எழுதிடுங்க, பிரச்சனையே இல்லை. அதை நீங்கள் கிழிச்சு போட்டுடலாம், ஃப்ளஷ் பண்ணிடலாம், ஃபயர் பண்ணிடலாம், that's your wish. என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனால் எழுதுங்க, ஏதாவது ஒன்று எழுதுங்க. ஒரு நாள் எழுதிட்டு ஒரு ஒன் வீக் கழித்து அந்த ஒன் வீக்கு முன்னாடி எழுதுனதை நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, உங்களுக்கே சிரிப்பாக இருக்கும். My God, எப்படிலாம் எழுதியிருக்கேன், என்ன மைண்ட் செட்லாம் இருந்திருக்கேன். ஏன்னா அன்றைக்கி நைட் நம்ம எப்படி இருந்தோம், என்ன மூடில் இருந்தோம், எவ்வளோ ஒரு மாதிரி என்ன கடுப்பில் இருந்தோம் அப்படிலாம் எழுதுகிறப்போ ச்சே இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் கடுப்பாக இருக்கலாம் அப்படின்னு நமக்கே தோணும். நான்லாம் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி எழுதுனதை எடுத்து பார்த்தனாலே எனக்கே சிரிப்பாக இருக்கும், ஐயோ இப்போல்லாம் எழுதி வச்சுருக்கனே அப்படின்னு. அண்ட் தேர்ட் ஒன் பார்த்தோம்னா different language movies and web serieses. நிறைய பேர் இப்போ நம்ம யங்ஸ்டர்ஸ் பார்க்குறதுலாம் Korean and Chinese web serieses நிறைய பார்ப்பாங்க ஒரு டிஃப்ரெண்ட் லாங்குவேஜில். நம்ம நார்மலாக நம்ம லாங்குவேஜில் பார்க்குறத விட்டுட்டு இந்த டிஃப்ரெண்ட் லாங்குவேஜஸில் வெப் சீரிஸஸ் இந்த மாதிரி நம் மூவிஸ் இதெல்லாம் நம்ம பார்க்குறோன்னா அது மைண்டுக்கு இன்னும் கொஞ்சம் ரிலாக்ஸிங் கொடுக்கும். ஏன்னா வேறு ஒரு கல்ச்சர், வேறு ஒரு லாங்குவேஜ், வேறு ஒரு பிளேஸ் எல்லாமே ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ அந்த எல்லா டிஃப்ரெண்ட் சோர்ஸையும் நம்ம பார்க்குறப்போ நமக்கு இன்னும் ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட்டான ஒரு ஃபீலிங் கிடைக்கும். எனக்கு என் ஃப்ரெண்ட் கொரியன் வெப் சீரிஸ்லாம் சஜஸ்ட் பண்ணியிருக்கா. கொரியன் ட்ராமாஸ் பார்த்துருக்கேன், நானும் சிலது பார்த்துருக்கேன், சைனீஸ் ட்ராமா பார்த்துருக்கேன், நல்லாயிருக்கும். ஒரு மாதிரி மைண்ட் ரிலாக்ஸிங்காக ஃபீல் ஆகும். நம்ம தமிழ் இல்லாமல் அந்த பக்கம் போகிறப்ப கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். மலையாளம், தெலுங்கு, கன்னடம் என்ன மூவிஸ் வேணாலும் பார்க்கலாம். பட் நம்ம லாங்குவேஜ்லேருந்து கொஞ்சம் தள்ளி போய் வேறு லாங்குவேஜ் பார்த்தோம்னா அது இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஃபீல் கொடுக்கும். அதனால தான் நான் different language movies or web series அப்படின்னு சொன்னேன். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தோம்னா பாட்காஸ்ட். நான் நான் ஒரு ஹார்ட் பிரேக்லேருந்து வெளில வந்ததுக்கு மெயின் ரீசன் பாட்காஸ்ட். டெஃபினெட்லி ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. ஆர்ஜே ஆனந்தி அவங்களோட பாட்காஸ்ட் எனக்கு பயங்கர இன்ஸ்பயர், ரொம்ப நல்லாயிருக்கும் கேட்கவே. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அவங்க பாட்காஸ்ட் கேட்குறப்ப ஒரு மாதிரி பயங்கர இன்ஸ்பைரிங்காக இருக்கும். And your positively your positivity அப்படின்னு இன்னொரு பாட்காஸ்ட், இது ரெண்டும் எனக்கு ரொம்ப ஃபேவரட். அதுக்கப்புறம் ஆர்ஜே பாலாஜனாவோட நாலாம் முறுக்கு அண்டு இன்னொரு பாட்காஸ்ட், சில ரெண்டு மூணு பாட்காஸ்ட்லாம் எனக்கு ரொம்ப ஃபேவரட். அதெல்லாம் கேட்குறப்போ ஒரு மாதிரி நல்லாயிருக்கும். மழை வரப்போ நம்மளால் மழை நிறுத்த முடியாது, ஆனால் கொடை பிடிச்சிக்க முடியும் இல்லையா? அந்த மாதிரி தான் இந்த பாட்காஸ்டெல்லாம் எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. அண்டு ஃபிஃப்த் ஒன் ட்ராயிங். இதெல்லாம் எனக்கே கொஞ்சம் சிரிப்பாக இருந்துச்சு. ஏன்னா நான்லாம் சும்மா அதாவது ஏதாவது கையில் வந்தது கிறுக்கி என் ஃப்ரெண்டுக்கு அனுப்பிலாம் விட்டுருவேன், மச்சி நான் வரைஞ்சது அப்படின்னு. தெரியும் அவங்க அங்கேருந்து சும்மா என்ன கழுவி கழுவி ரிப்ளை வரும், அதெல்லாம் தெரியும். ஆனாலும் நம்ம வரைகிற அந்த கார்ட்டூன் அந்த டைமில் பயங்கர மைண்ட் ரிலாக்ஸிங்காக இருந்தது. சீரியஸ்லி ஒரு மாதிரி ஏதோ அந்த சைல்டு வேர்ல்டுக்குள்ளேயே நம்ம என்ட்ரு ஆன மாதிரி ஒரு ஃபீலாக இருக்கும். நான் எனக்கெலாம் ஹேண்ட் ரைட்டிங்கே ஒழுங்காக இருக்கிறதுனால என்ன ட்ராயிங் பண்ணுவேன் அப்படின்னு எனக்கே தோணும். ஆனால் சும்மா ஏதாவது என்ன தோணுதோ நமக்கு இருக்கலாம். நம்ம இது வரைக்கும் பார்த்த அத்தனை கார்ட்டூன்ஸ்லையும் ஒட்டு மொத்தமாக சேர்த்து கூட நம்ம வரையலாம். நம்ம கார்ட்டூன் யார் பார்க்க போகிறா? நம்ம உருவாக்குற ஒரு கேரக்டர் இமேஜினரி. ஸோ இது எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆனால் அது வரைகிறப்போ ஒரு மாதிரி நல்லாயிருக்கும், ஒரு மாதிரி ரெஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். சிக்ஸ்த்து ஒன் வாக்கிங். செம்ம தெரப்பி. ஒரு நம்ம ஒரு ஸ்ட்ரெஸ்லேருந்து வெளில வர்றதுக்கு இதை விட ஒரு பெஸ்ட் தெரப்பி இருக்குமா அப்படின்னு எனக்கு தெரில. செம்மையாக இருக்கும். ஏர்லி மார்னிங் அல்லது evening after six o'clock natures இருக்க இடமா இருக்கணும். ஒன்று மொட்டை மாடியாக இருக்கலாம், இல்லை ஏதாவது ரோட் சைடு கொஞ்சம் க்ரீனிஷாக இருக்கிற இடமா இருக்கணும். சும்மா வாக் போங்களேன், சத்தியமாக இது ஒரு பயங்கர ரிலீஃப் கொடுக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கே தெரியும். ஏர்லி மார்னிங் வாக்கிங் தான் எனக்கு ரொம்ப ஃபேவரெட். அந்த ஒரு மாதிரி லைட்டாக ஒரு எப்போ ஒரு ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் ஃபிஃப்டி அந்த டைமில் ஸ்கை வந்து அப்படியே ஒரு மாதிரி டார்க் ப்ளூவில் லைட்டாக ஓரத்தில் எல்லோயிஷாக, அப்போ தான் சூரியன் அப்படியே எட்டி பார்த்துட்ருப்பாங்க. அந்த சமயத்தில் சும்மா பேர்ட்ஸ் எல்லாம் கரெக்டாக அவங்க வீட்டிலேருந்து கிளம்பி போகிறப்ப அப்படியே ஒரு சவுண்ட், அந்த பேர்ட்ஸ் சவுண்ட்ஸ். நீங்கள் மார்னிங்கில் ஹெட்ஃபோன்ஸ் போட்டு வாக்கிங் போகணுன்னு அவசியமே கிடையாது. இந்த சவுண்ட்ஸ், அந்த நேச்சர் தெரப்பீஸ், அந்த ஏரேஷனும் அந்த பேர்ட்ஸோட சவுண்ட்ஸையும் கேட்டு நீங்கள் வாக்கிங் போனாலே பா, இதை விட பெஸ்ட் தெரப்பி கண்டிப்பாக வேறு இருக்கவே முடியாது. அண்ட் இந்த வாக்கிங் முடிச்சுட்டு அப்படியே கொஞ்ச நேரம் மெடிடேஷன். இதெல்லாம் எனக்கு பாசிபிளே கிடையாது. சுத்தமாக மெடிடேஷன் மட்டும் நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா வாழ்க்கையில் எதை வேணாலும் நீங்கள் பண்ணலாம். என்னால் இது வரைக்கும் அதை கான்சன்ட்ரேட்டே பண்ண முடியல. ரெண்டு நிமிஷம் நான் மெடிடேஷனில் உட்காந்துருந்தாலே அது எனக்கு பெரிய சேலஞ்ச். பட் நீங்கள் அந்த மெடிடேஷன் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு வேணுமா எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அண்ட் எப்படி ஃபாலோ பண்ணுறீங்கன்னு கொஞ்சம் டிப்ஸ் சொல்லுங்கள். ஏன்னா அது ரொம்ப நல்ல விஷயம், ஆனால் என்னால் அதை ஃபாலோ பண்ணவே முடியல, கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. And seventh one, talking with pets. இதெல்லாம் என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். ஏன்னா இப்போ நம்ம ஒருத்தர்கிட்ட நம்ம சேடோ எதையோ ஒன்று ஷேர் பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம ஒருத்தர்கிட்ட ஒரு விஷயத்த ஷேர் பண்ணிகிட்ருக்கோம்னா அவங்க நம்மளை ரொம்ப பாவமாக பார்த்தாலோ இல்லை நம்மளை ஐயோ அப்படின்னு சொல்லி பார்த்து சிரிச்சிட்டாலோ நமக்கு ரெண்டுமே ரொம்ப கஷ்டமாக போயிடும். இது ரெண்டுமே வராது யார்கிட்ட பேசும்போதுன்னா நம்ம பெட்ஸ் கூட பேசும்போது. What ever என்ன வேணாலும் இருக்கலாம். அது டாகோ, கேட்டோ, ஆடோ, மாடோ, கோழி, செடி, கொடி, மரம், என்ன வேணாலும் இருக்கலாம். நீங்கள் உங்கள் பெட்கிட்ட ஷேர் பண்ணுறீங்கன்னா அது உங்களுக்கும் உங்கள் பெட்க்கும் மட்டும்தான் இருக்கும், வேறு யாருக்கும் அந்த விஷயம் போகாது. இதை நீங்கள் உங்கள் ரொம்ப close friend, close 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 ஃப்ரெண்டுக்கிட்ட share பண்ணாலும் அவனுக்கு இன்னொரு க்ளோஸ் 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 ஃப்ரெண்டுன்னு ஒருத்தர் இருப்பார்ல, மேபி இருக்கலாம்.
அவங்கக்கிட்ட சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி கண்டிப்பாக எங்கேயாவது ஒரு விஷயங்கள் சீக்ரெட் அப்படிங்கிறது உங்ககிட்ட இருந்தால் மட்டும்தான் அது சீக்ரெட். வேறு ஒருத்தர்கிட்ட போயிட்டா அது கண்டிப்பாக ஸ்ப்ரெட் ஆகிக்கிட்டே தான் இருக்கும். பட் நீங்கள் உங்கள் பெட்ஸ் கிட்ட பேசுகிறப்போ அது கண்டிப்பாக நடக்காது. நம்ம ஃபீலிங்ஸை அவங்க கண்டிப்பாக புரிஞ்சுப்பாங்க. நம்ம ஏதாவது ரொம்ப சோகமாக இருந்தோம்னா அப்படி நம்ம ஏதாவது அவங்கக்கிட்ட பேசிகிட்டு இருக்கோம்னா அந்த ஐ கான்டாக்ட்னு ஒன்று இருக்கும். நாமளும் நம்ம பெட்டும் பேசிக்கிற அந்த போது அது ஒரு டிஃப்ரெண்ட் வைப் இல்லையா? சொல்ல முடியாது, அதெல்லாம் பேசி பார்த்தா அதெல்லாம் புரியும் இல்லை? ட்ரை பண்ணி பாருங்கள். அண்டு நைன்த் ஒன், சோஷியலைஸ் ஆகுறது. இங்கே நிறைய பேர் சொல்லுவாங்க, ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, டிப்ரெஸ்டாக இருக்குன்னா உங்கள் ஃபேவரட் பர்சன் யார், அவங்கக்கிட்ட கால் பண்ணி பேசுங்க அப்படின்னு. இங்கே என்னென்னா நம்ம கடுப்பாக இருக்கிறதுக்கு காரணமே இந்த ஃபேவரட் பர்சனாக நிறைய தடவை இருப்பாங்க. ஆமாம் தானே? கண்டிப்பாக உங்களுக்கு இது புரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம டிப்ரெஸ்டாக இருக்கிறதுக்கு ரீசனே அந்த நாயாக தான் இருக்கும். என்ன பண்ணுறது, அவங்ககிட்டே போய் பேசுங்கன்னு சொன்னால். ஸோ அவங்கள தவிர மற்ற வேறு யாருக்கையாவது ட்ரை பண்ணலாம், பேசலாம். எங்கேயாவது நம்ம வீட்லேயே ஃபேமிலிஸ் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், கசின்ஸ் கூட, பிரதர்ஸ் கூட, சிப்லிங்ஸஸ் கூட அப்படியே கொஞ்சம் பேசலாம், நல்லாயிருக்கும். அந்த ஃபைனல் ஒன், ட்ராவலிங். இங்கே ட்ராவல்னால் பெருசாக ஹிமாலயாஸ், லடாக் அப்படி இப்படின்னு அப்படியே ஊர் ஊராக போகிறது மட்டும் ட்ராவல் அப்படின்லாம் கிடையாது. சும்மா உங்கள் பக்கத்து ஊருக்கு நீ இது வரைக்கும் போயிருக்க கூட மாட்டேன், அங்கே போனாலே அது ஒரு ட்ராவல் தான். நான் அந்த மாதிரி கொஞ்சம் டிப்ரெஸ்டாக இருக்கப்ப <clears throat> எங்கே போனேன்னா திருவண்ணாமலை நைட் டைம் கிரிவலம் போவாங்க எல்லோரும். அந்த ட்ரிப் எனக்கு ஒரு மாதிரி நல்லா இருந்துச்சு. யாருன்னே தெரியாதவங்களாம் பேசுவாங்க சும்மா அந்த நைட்டில். எப்படின்னா எல்லோரும் அப்படி நடந்துக்கிட்டே இருப்பாங்க. அங்கே எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னா, ஃபுல்லாக ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் இருக்கும். அந்த பதினஞ்சு கிலோமீட்டரும் சைடில் ஃபுல்லாக ஸ்நாக்ஸு, கூல்ட்ரிங்க்ஸு, எனக்கு என்ன வேணுமோ குடிச்சிக்கலாம். ஃப்ரீயெல்லாம் இல்லை, காசு கொடுத்தா வாங்கணும். ஏன்னா நடப்போம்ல, நடக்கிறப்போ கண்டிப்பாக டயர்ட்லாம் ஆகும்ல. நான் காஃபி டீக்கு பயங்கர அடிக்ட். ஸோ அப்பப்போ ஒரு காஃபி. எங்கள் ஒவ்வொரு ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டருக்கு ஒரு இடத்துலையும் சாமி இருக்கும், அது லிங்கம் சொல்லுவாங்க. ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு லிங்கம் இருக்கும். அந்த ஒவ்வொரு லிங்கத்துக்கு போகிறதுக்கு முன்னாடியும் ஒவ்வொன்று எதாவது சாப்பிட்டுக்கிறது, குடிச்சிக்கிறது, இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிறது. இல்லை நடக்க முடியாது பாஸ், ரொம்ப கஷ்டமாயிரும். அங்கே நம்ம கூட நிறைய பேர் நடப்பாங்க. நடக்கிறவங்கெல்லாம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டைப்பில் இருப்பாங்க. சொல்லப்போனால் சாமியாருங்கெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப வித்தியாச வித்தியாசமாலாம் இருப்பாங்க. ஃபுல்லாக அந்த நம்ம இந்த அகோரிஸ்லாம் பார்த்துருவோம்ல, அந்த மாதிரிலாம் நிறைய பேர் இருப்பாங்க. ரோட்டில் திடீர்னு அந்த உபஞானம், அது ஐயோ அது என்ன, அந்த கீத உபதேசம் அந்த மாதிரிலாம் நிறைய சொல்லிகிட்டு இருப்பாங்க. எல்லா எல்லா கோவிலும் ஓப்பனில் இருக்கும் அந்த சமயத்தில். எங்கே வேணாலும் போய் உட்காந்துக்கலாம், நீ படுத்துக்கலாம், what ever wish, உங்கள் விஷ் என்னவோ அதை நீங்கள் பண்ணிக்கலாம், நடக்கலாம். எவ்வளோ நேரம்னாலும் நீங்கள் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலாம். இங்கே ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் இல்லை, இவ்வளோ நேரத்தில் போகணும் அப்படின்லாம் எதுவும் இல்லை. ஸோ ரொம்ப ரிலாக்ஸ்டாக நிறைய பேர் அப்படியே பக்தியோட க சாமி பேரை சொல்லிக்கிட்டேலாம் போவாங்க. நிறைய பேர் ஃபன்னாக அப்படியே ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸோடு போவாங்க, ஃபேமிலியோடு போவாங்க, லோன்லியாக நிறைய பேர் போவாங்க.
எல்லாமே ஒரு மாதிரி ஒரு புது வைபாக இருக்கும். நான் ஃபர்ஸ்ட் டைம் அப்போ தான் போனேன். அது எனக்கு ஒரு நல்ல வைப் கொடுத்துச்சு. நெக்ஸ்ட் டைமும் போனால் நல்லாயிருக்கும் அங்கே அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் கொடுத்த ட்ரிப் அது. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு எங்கே சான்ஸ் கிடைக்குதோ அங்கே போங்க. முடிஞ்ச அளவுக்கு தனியாக இல்லாமல் கொஞ்சம் சோஷியலைஸ் ஆகி மிங்கிள் ஆக ட்ரை பண்ணலாம். அந்த கூட்டத்தை பார்க்கலாம். இந்த கோவில் போகிறது வந்து பக்தியாக தான் கோவிலுக்கு போகணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை. உங்களுக்கு இந்த ஸ்பிரிச்சுவல்ஸ் எல்லாம் நம்பிக்கை இருக்குது அப்படின்னா நீங்கள் போகலாம். அது அது மேட்ரே இல்லை. இன்கேஸ் நான் எனக்கு அந்த இடத்துக்கு போனால் கொஞ்சம் நல்ல வைப் கிடைக்கும் அப்படின்னு அந்த ஃபீலில் போகிறவங்களும் இருக்காங்க. ஸோ கோயில் போனால் சாமி கும்பிட மட்டும் தான் போகிறோம் அப்படின்னு அர்த்தம் கிடையாது. சும்மா நல்ல ஒரு வைப் கிடைக்கும், நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லான வைப் வேணும் அப்படின்னாலும் நம்ம போகலாம், நல்லாயிருக்கும். ஸோ இதெல்லாமே நான் யூஸ் பண்ணி எனக்கு ஒர்க் அவுட் ஆன சில விஷயங்கள் தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் நீங்கள் ஏதாவது எங்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா Black theneer அப்படிங்கிற பேஜ், இன்ஸ்டாகிராம் பேஜ்க்கு நீங்கள் எது வந்தாலும் டிஎம் பண்ணலாம், நான் ரிப்ளை பண்ணுவேன். அண்டு நம்ம பாட்காஸ்ட்டை தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நம்ம சும்மா ஒரு ரைடை ஃபாலோ பண்ணி நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணிங்கன்னா மேபி இனி போடுற பாட்காஸ்டெல்லாம் வரும். இந்த வாய்ஸ் எவ்வளோ நேரம் கேட்டிருக்கீங்க அப்படிங்கன்னா ரொம்ப நன்றிகள். அண்டு நம்ம நெக்ஸ்ட் ரைடில் மீட் பண்ணலாம். டாடா, பபாய்.